Hi friends, நாளைக்கு என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லா குழந்தைங்களுக்கும் பிறந்த நாள் children's day. So advance happy children's day. அது மட்டும் இல்லாமல் நம்ம செல்லக்குட்டியோட பர்த்டேவும் நாளைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு வந்து தம்பிக்கு எல்லோரும் விஷ் பண்ணுங்கள், நோய் நொடி இல்லாமல் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்னு எனக்காக தயவு செஞ்சு எல்லாரும் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த ஒரு ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தம்பி பொண்ணுலேருந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் தான். ஒவ்வொரு பர்த்டேக்கும் நான் அதை தான் அதிகமாக வேண்டுவேனே. அவனுக்கு படிப்பை கொடு, செல்வத்தை கொடு. இதை விட நான் முக்கியமாக வேண்டக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய அன்பு நண்பர்கள் எல்லாருமே வந்து தம்பிக்காக நாளைக்கு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. தாத்தா பாட்டி எத்தனையோ உறவுகள் இருக்கீங்க. ஸோ இந்த சந்தோஷமான தினத்துலேயும் எனக்கு மட்டும் கஷ்டம் இருக்குது, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இவங்க அப்பாவுக்கு பர்த்டேவே மறந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பேசலைன்றது செகண்டரி. குழந்தை வந்து பட்டுக்கு முன்னாடி தங்க ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி பர்த்டேவா? ம் சரிடி பட்டு. குழந்தைக்கு வந்து ஒரு ட்ரெஸ் கூட வாங்கி கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே பர்த்டே பற்றி எதுவுமே பேசலை. அவரும் சரி ஓகே, நிறைய பிரச்சனை இருக்கார். எனக்கு இந்த மாதிரி நேரத்தை என்னால் வாங்க முடியும். இப்போ என்கிட்ட உண்மையாக காசு இருக்குது, என்னால் வாங்க முடியும், கேக்குமே வாங்க முடியும். ஆனால் நான் வந்து வாங்கலை. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து கடைக்கு போகல, சில பிரச்சனையால் கடைக்கு வந்து நான் போகல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீடு வந்து பார்க்க நிறைய பேர் வந்தாங்க, வீட்டில் ஆள் இருக்கணுன்றதுக்காக கடைக்கு போகல. வீடு விற்கிறதா இப்போ ஃபஸ்ட்டு நோக்கமாக இருக்குது. ஸோ அதனால் நான் போகல சரிங்களா. போயிருந்தால் அங்கேயே நான் வாங்கிட்டு வந்திருப்பேன். இங்கேருந்து போகணுன்னா ரொம்ப கஷ்டம். முன்னாடியே பிளான் பண்ணி வாங்குகிற ஒரு மைண்ட் தாட்டில் இல்லை. சரி ஓகே எப்பயும் போல் கொண்டாடிக்கலாம்னு சொல்லிட்டு புதுசாக எதுவும் ட்ரெஸ்ஸஸும் இல்லை நாளைக்கு வந்து செலிப்ரேட் பண்ண. ஆனால் ஒரு ட்ரெஸ் இருக்குது, அது ரொம்ப டைட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நாளைக்கு போடலான்னு இருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து நம்மளோட கஷ்டத்தை அவங்க மேலே திணிக்கக்கூடாது. அவங்க இந்த ஏஜில் தான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நம்ம எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் குழந்தைங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும். அந்த ஒரு விஷயத்த நான் யோசிப்பேன். ஏன்னா அவங்க அக்கா பர்த்டேக்கு இவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு happy birthday to you to யூன்னு கேக் கட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதனால் நாளைக்கு பார்க்கலாம், முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணி ஒரு ட்ரெஸ் வாங்க முடியுதான்னு பார்க்கலாம். ஒரு நிமிஷம் குட்டி போட்டு இங்கே பாருங்க பாரு, உங்களோட ஆடியன்ஸ்லாம் உங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்கடி போட்டு. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் தயவு செஞ்சு எல்லாரும் விஷஸ் மட்டும் அனுப்புங்க, திட்டி அனுப்பிச்சிடாதீங்க. ஏன்னா தம்பிக்கு வந்து ஸ்பெஷல் டே சரிங்களா. அதுக்கப்புறமா இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். கடன் அடிக்க நீங்கள் ஏன்க்கா தலையிடுறீங்க? நீங்களாம் வந்து மனைவிலேயே சேர்த்திக்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கடன் அடித்தா உங்களுக்கு என்ன சிலையாக வைக்க போகிறாங்க? ஒரு பேரும் வராது. இப்போ நீங்கள் கடன் அடித்தாலும் ஃபஸ்ட் ஒய்ஃபும் ஃபஸ்ட் ஒய்ஃபோட குழந்தைங்களும் தான் ஃபஸ்ட்டு செட்டில் ஆகுவாங்க, நல்லா இருப்பாங்க. அதுக்கு மீறி உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிற அந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காசு காசும் இல்லாமல் ஆகிடும். அதே போல் அவருக்கு வயசும் ஆகிடும் உங்கள் வீட்டுக்காருக்கு. நீங்கள் உங்களுக்கான செலவையும் உங்கள் குழந்தைங்களையும் பாருங்கள். நிறைய கமெண்ட்ஸு, இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் நீங்கள் சொல்கிறது. இதை நான் ஏற்கனவே நான் வந்து முடிவு எடுத்து தான் வச்சுருக்கேன்.
எனக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணியெல்லாம் சொல்ல தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே தனியாக போயிட்டு தான் குழந்தைங்களையும் நானும் வாழ போகிறோம். அதுதான் உண்மை. அவர் வந்து வராரு வரல, காசு தராரு தரல, எனக்கு வந்து செப்ரேட் லைஃப் தான் நான் வந்து பண்ண போகிறேன். அது பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். கண்டிப்பாக அப்பத்துலேருந்து என் குழந்தைங்களுக்கான சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். பட் இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது எந்த சேவிங்ஸும் பண்ண முடியாது. அதுக்கான ரீசன் என்னென்னா, நாங்கள் நான் வந்து அவங்கள வந்து அட்டாச் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கேன், சரிங்களா? அவங்களுடைய சப்போர்ட்டில் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னும் போது அப்புறம் நிறைய பேர் எங்களுடைய குடும்ப கதையை வந்து வெளியே சொல்லவே நாங்களாம் அசிங்கப்படுவோம், பக்கத்து வீட்டுக்கு சொல்லவே நாங்களாம் அசிங்கப்படுவோம், நீ ஊர் முழுக்க சொல்லிட்டு இருக்க, இப்படி அசிங்கப்படுத்தினா எந்த கணவர் தான் உன்னை ஏற்றுப்பாருன்னு கேட்குறீங்க. இப்படி பெண்கள் அவங்களுக்கு நடக்கக்கூடிய அசிங்கத்தையும் கொடுமையையும் வேதனையும் சொல்கிறதுக்கு அசிங்கப்பட்டுட்டு மறைக்கிறதால தான் என்ன மாதிரி நிறைய பெண்கள் உருவாகிக்கிட்டே இருக்காங்க. நான் உங்களுக்குலாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், ஒரு போல்டாக இருக்கணுன்றதுக்காக தான் சோசியல் மீடியாவில் சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா? என்னோடய வாழ்க்கை பதிவை நான் சொல்ல சொல்ல எல்லாருக்கும் வெறுப்பு தான் அதிகமாக வரும். அப்போ என்ன தோணும், இப்படி ஒரு லைஃபே நமக்கு வேண்டான்னு கண்டிப்பாக முடிவு எடுக்க தோணும், சரிங்களா? நமக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம வெளியே சொல்லணும், தைரியமாக சொன்னால் மட்டும்தான் நல்லது. நான் அவர் வந்து எனக்கு வேணும், அவர் வந்து என்னை அன்பாக வச்சிருக்காரு, போகிறாரு வராருன்னா நான் எங்கே வெளியே சொல்ல போகிறேன்? கஷ்டப்படுத்துறதுக்கான காரணம் என்ன? நானும் ஒரு காரணம், சரிங்களா? எல்லாருமே தான் எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா வந்து திருமணம் என்னை செஞ்சும் அமைதியாக இருந்தது அவங்களுடைய தப்பு. அவங்களுக்கு திருமணம் ஆகி ஆகிட்டாங்க, ஓகேவா? முதல் மனைவி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, தெரிஞ்சு நான் திருமணம் பண்ணிக்கினது என்னோட தப்பு. எங்கள் வீட்டுக்காரு நமக்கு தான் ஒரு ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிட்டோமே, அவங்களோட தான் வாழணும், அதுதானே நம்ம நாட்டோட பண் என்ன சொல்கிறது ஒரு பண்பாடு. அதை ஃபாலோ பண்ணாமல் அவர் என்ன திருமணம் பண்ணிக்கணுதும் தப்பு. ஸோ மூணு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. எல்லாருமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழ்ந்ததுனால இவ்வளோ பிரச்சனை. இன்றைக்கி இவ்வளோ ஒரு நல்ல சின்ன விஷயங்கள் கூட எங்களால் சந்தோஷமாக வந்து செலிப்ரேட் பண்ண முடியல. அதுக்கான காரணங்கள் இதுதான், சரிங்களா? திரும்ப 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 ரிப்பீட்டடாக தயவு செஞ்சு ஏன் செகண்டாக கல்யாணம் பண்ணிக்கினீங்க, ஏன் உங்கள் அக்கா கேட்கல, ஏன் உங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி பண்ணுறாரு, அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கையில் என்கிட்ட என்ன நடக்குது அதை நான் சொல்கிறதால வெறுப்பு தான் வரும். நீங்கள் சந்தோஷமான பதிவு நிறைய போடவே மாட்டேங்க, கஷ்டமான பதிவுகள் தான் நிறைய இருக்குன்னா அதுதானே உண்மை. சந்தோஷன்றது சின்ன அளவு, அதுவும் நானாக மனசை வந்து தைரியப்படுத்திக்கிட்டு உருவாக்கிக்கிறேன், அது சின்ன அளவு கிடைக்குது. ஆனால் கஷ்டன்றது நிறைய கிடைக்குது. அதை நான் கண்டிப்பாக சொல்லணும். சொன்னால் மட்டும்தான் பெண்கள் அவங்களுடைய சின்ன வயசில் தப்பு பண்ணால் அது பிற்காலத்தில் பாதிக்கப்படும் அப்படின்றது புரியணும், சரிங்களா? எந்த ஒரு பொண்ணும் இவ்வளோ கஷ்டத்தில் வாழக்கூடாது. அதுதான் என்னுடைய மெயினான குறிக்கோளாக இருக்குது. நீ ஒன்றும் ஊருக்கு உபதேசம் சொல்ல தேவையில்ல, உன் வழியை பார்த்துட்டு போ அப்படின்னு பேசுகிற பத்து பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு புரியும், சரிங்களா? நம்ம வந்து இன்னொருத்தவங்க வாழ்க்கைக்குள்ளே போகக்கூடாது. போனீங்கன்னா இன்னைக்கு பணமே இருந்தாலும் உங்கள் வீட்டில் இந்த பணம் வந்துச்சுன்னா கஷ்டம்லாம் தீந்துருங்கா, அப்போ நீங்கள் எல்லாம் ஜாலியாக சந்தோஷமாக இருப்பீங்களா? இது தப்பான லைஃப் தானே அப்படி கேட்டிங்கன்னா பணமே இருந்தாலும் கஷ்டம் கஷ்டம்தான். எதனாலனா எப்பயுமே செகண்டாக வந்தால் அது செகண்டரி தான், சரிங்களா? இப்போ ஒரு பொருள் பழசாக ஆயிடுது, ஓகேவா? அந்த மாதிரி ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் அந்த செகண்டரி. நம்ம ஸ்டெப்னி மாதிரி நம்மளை யூஸ் பண்ணிக்குவாங்க. அவ்வளோ தேவைன்னும் போது யூஸ் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்குமே தவிர உங்களுக்கான அந்த தனி வாழ்க்கை கிடைக்காது, சரிங்களா? குழந்தைங்களும் ஒதுக்கப்படுவாங்க, மனைவியும் ஒதுக்கப்படுவாங்க. இந்த மாதிரி ஒதுக்கப்படுற வாழ்க்கை வேணுமான்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க. செகண்ட் மேரேஜ் டிவோர்ஸ் ப்ராப்பராக பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுறது வேற, முதல் மனைவி இருக்கும்போது முதல் புருஷன் இருக்கும்போதே கல்யாணம் பண்ணுறது வேற. எங்களோட வாழ்க்கை மாதிரி வாழாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அது போல் கடையில் போய் உட்காராதீங்கக்கான்னு சொல்கிறீங்க. கடையில் இப்போ தற்சமயத்துக்கு சும்மா கடை மூடிருக்கேன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க. வியாபாரம்னு ஒன்று கடையிலே கிடையாது. தண்டல்காரங்களுக்குலாம் நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும், சரிங்களா? கடையை மூடிட்டா அது வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அவங்கள வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவங்க ஆபத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதில் ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ நானும் சாப்பிட்ருக்கலாம், என் பிள்ளைங்களும் வந்து சாப்பிட்ருக்கலாம். அதாவது அவங்க தண்டல் வாங்கி ரொட்டேஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். பெருசாக நாங்கள் சாப்பிட்ருக்க மாட்டோம். அது நல்லாவே நான் உணர்த்திட்டேன். அதுக்கான காசையுமே நான் கொடுத்துட்டேன், சரிங்களா? அது போல் வர தண்டல்காரங்கெல்லாம் ஆஹா என் யார் கடையில் இருக்காங்களோ இப்போ என்னையே முத முதல்ல பார்க்குறாங்க. என்ன கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ் கடனெல்லாம் கொடுத்தாங்க கேட்குறேன். என்கிட்ட கொஷின் கேட்டால் நான் என்ன ஆன்சர் பண்ணுவேன்? என்னை கேட்டால் கொடுத்தீங்க அப்படி தான் சொல்ல முடியும். இப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாதுங்க அப்படி சொன்னால் நான் வந்து இதை ஃபன்னாக தான் கண்டிப்பாக எடுத்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சீரியஸாக என்னால் எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா என்னை கேட்டு எதுவுமே செய்யலை. அக்காவும் சரி, அக்கானா புரியாது உங்களுக்கு, முதல் மனைவியும் சரி, வீட்டுக்காரும் சரி, என்னை கேட்டு எந்த டிசிஷனுமே எடுக்கலை. இது ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களா ரன் பண்ணது தான். நான் வந்து சைடு தான் எப்பயுமே அந்த சும்மா சைடில் வச்சுருப்பாங்கல்ல, என்னென்னவோ சொல்கிறீங்களே கெட்ட வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி அந்த மாதிரி கூட நினச்சிக்கோங்க. நான்லாம் வந்து முதல்ல மனைவியே கிடையாதுங்க, மனைவிலே சேர்க்கையே கிடையாதுங்க. ஏதோ எங்களையும் கல்யாணம் பண்ணிட்டாங்க, எனக்கும் குழந்தைங்க கொடுத்துட்டாங்க. இதே சொத்து மட்டும் கிடைச்சா இந்த மாதிரி எங்கள் அக்கா வந்து தண்டல் நோட்ல எல்லாம் என் பேர் எழுதுனாங்களே செல்லக்குட்டி தண்டல், நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லா தண்டல் நோட்லையும் என் பேர் எழுதினாங்க. இதே சொத்து தரேன்னு சொன்னால் என் பேர் எழுதுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சிந்திக்கணும் கொஞ்சமாவது. எல்லாத்தையும் ஈக்குவலைஸாக பண்ணுறவங்க கடனை பிரிங்க அப்படின்னா பிரிக்க மாட்டுறாங்க. அப்படியே பொதுவில் பண்ணும் பொதுவில் பண்ணுனா இது எவ்வளோ நாளைக்கு எப்படி போகும்னு எனக்கு தெரியல பட்டுக்குட்டி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வந்து எவ்வளோ கஷ்டம்னாலும் தூக்கி போட்டு என் பிள்ளைக்காக நாளைக்கு ஒரு நாள் நான் சந்தோஷமாக என்னை மாற்றி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஆதரவு கொடுங்க. நான் சிரித்தாலே யாருமே இந்த வீடியோ பார்க்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், லைக்கும் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். நான் எதுக்கு அழுகுறேனோ அதுக்கு மட்டும்தான் லைக் பண்ணுவீங்க. ஒரு போல்டாக பேசுகிற வீடியோக்கும் லைக் பண்ணி தான் பாருங்களேன், எனக்கு இன்னும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அந்த அழுவுறதை கூட கொஞ்சம் கடந்து வருவேன். நான் உண்மையான பதிவை அப்படியே போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனால தான் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் அதிகமாக கிடைக்க மாட்டுது.
நிறையா நம்ம வந்து யாரையும் வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணி நம்மளோட சேனலை பேசக்கூடாது. பட் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், யூடியூப்பில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்கள். நாங்களாம் ரொம்ப சின்ன யூடியூபர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் வந்து தூசி மாதிரி, கூன் ஊதுனா கீழே விழுற சேனல் மாதிரி எங்களோட இதெல்லாம். ஸோ எங்களுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்து பாருங்கள், எங்களோட கஷ்டம் மாறும். ஸோ என் பிள்ளைங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பர்த்டே விலாக் வந்து எப்படி இருக்குது பார்க்கலாம். என்ன நடக்குதோ அதை பதிவிடுவேன், சரிங்களா? என்கிட்ட இருக்குது இல்லை, ஆனால் என் பிள்ளைங்கள சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி பண்ணுவேன். ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஒன்ஸ் அகெயின் குட்டி பாப்பாக்கு அஸ்வந்த், ஐயோ நன்றி நன்றி சொல்லிட்டாரு. குட்டி பாப்பாக்கு எல்லாரும் வந்து விஷ் பண்ணிடுங்க. அஸ்வந்த், ஓகேவா? தம்பியோட பேர் வந்து அஸ்வந்த். ஹாப்பி பர்த்டே அஸ்வந்த் அப்படின்னு எல்லாரும் எழுதி அனுப்பிச்சிருங்க. செகண்ட் பர்த்டே, ரெண்டு வயசு ஆக போகிறது. பாய்.